தமிழ் கடவுள் முருகனுக்கான விரதமோ வீட்டில் பூஜையோ பண்றவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய பந்தம் எந்திரம். பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான எங்கேயுமே கிடைக்காத எந்திரம் இது. வியாபார விருத்திக்காக சஷ்ரபந்தம், விபத்து பயம் மனப்பதட்டம் நீக்கும் ரதபந்தம், எதிரியையும் பகைமையும் விரட்டும் மயூர பந்தம், தலைமுறைக்கான சாபம் போக்கும் துவிநாத பந்தம், நோய் நொடியிலிருந்து நம்மை காக்கும் கமல பந்தம். வாழ்க்கையே ஒரு சதுரங்கம் தான். யாரு நமக்கு செக்கு வச்சாலும் நம்ம காக்கிற முருகன். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் என்கிட்ட பேசுவாங்க, எத்தனை பேர் இதை வாங்குவாங்கன்னே தெரியாத ஒரு விஷயம்தான் சதுரங்கம். வாழ்க்கை சதுரங்கம்னு உணர்த்தும் சதுரங்க பந்தம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய எந்திரம் இது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு முருகன் எந்திரம்னு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். காம்போவா எப்படி யூஸ் பண்றதுங்கிறதுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. நற்பவி.
பந்தங்கள் இவை. ஒரு பந்தமும் நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நமக்கு உதவியாக இருக்கிற போகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எலாபரேட்டாக பார்த்துடுவோம். இது ஒரு காம்போ. வியாபாரம் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு சஷ்ரபந்தம் வேல் ரொம்ப முக்கியம். சஷ்ரபந்த எந்திரத்தின் மீது கருங்காலி சஷ்ரபந்த வேலை நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். வியாபார ஸ்தலங்களுக்கு வர வாடிக்கையாளர்களை நம்ம பார்க்க வேண்டாம், இந்த வேலை பார்த்துக்கோ. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் இந்த சஷ்ரபந்த வேல். ரத பந்தம் விபத்து ஏற்படாமல் நம்மை காத்து, ஏற்கனவே சின்ன ஆக்சிடென்ட் ஆனவங்க வெளியில போறதுக்கே ரொம்ப மன பதட்டத்தில் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த ரத பந்தத்தை துதிப்பதின் மூலம் மன பதற்றம் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பது நியத்தி. ரத பந்தத்துக்காக ஸ்பெஷலா ஒரு வெள்ளி வெற்றி கொடி கட்டும் சேவல் கொடியையும் வெண்கடுகு குன்றின் மணி குபேர குஞ்சத்துல கொடுத்திருக்கோம். மயூர பந்தம் முருகனின் அழகான வாகனம். மயூர பந்தத்தை தொடர்ந்து துதிப்பதன் மூலம் நம்மை தாக்கும் பகைமையும் எதிரியும் விலகுவார்கள். தலைமுறைகள் செய்த பாவங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. துவிநாத பந்தம் நாக சர்ப தோஷம் நீக்குவதோடு அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கும். எல்லோருமே வேண்டுவது நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தையும். துவிநாத பந்தத்தை துதியுங்கள், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். துவிநாத பந்தத்தில் ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் சஞ்சீவி மூலிகையை அதுல பிரதிஷ்டை பண்ணியிருக்கும். ஒரு பித்தளை டப்பால ஒரு துளி ஜலம் பட்ட உடனே சஞ்சீவி அதோட உயிர் துடிப்பை காமிக்கும். அதுக்கான டெமோ இது. அழகான கமல பந்தம். ஒரு சின்ன தாமரை பூவை கொடுத்துருக்கோம். இதுல நீங்க விளக்கேற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எப்பவுமே ஏத்துற ஓம் விளக்கு ஏத்தினாலே போதும். இந்த கமல பந்தத்துல பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். பழங்கள் வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இதய சம்பந்தமான நோய் விலகும் கமல பந்தத்தை தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் இதய துடிப்பு சீராக அமையும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம் நோய்கள் முற்றிலுமாக குணமாகும் இந்த கமல பந்தத்தை தொடர்ந்து துதித்து வருவதால். இந்த தாமரையை அழகுக்காக கொடுத்திருக்கோம். இதுல நீங்க விளக்கு ஏற்ற வேண்டாம். நீங்க எப்பவுமே ஏத்துற முருகனோட விளக்கை ஏத்தினாலே போதும்.
வாழ்க்கைங்கிறது சதுரங்கம் தான். யாருக்கு எப்போ செக்கு வைப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த செக்கிலிருந்து நம்மளை காப்பாற்றுறவர் நம்மளோட முருகப்பெருமான் மட்டுமே. இந்த பந்தம் காம்போ வாங்குற எல்லாருக்குமே என்னோட பர்சனல் கிஃப்டாக இந்த முருகப்பெருமான் வெள்ளி ஃப்ரேம் போட்டவர் உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருவோம். இந்த பந்தம் காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பந்தம் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். காப்பர், பித்தளை, கருங்காலி, வெள்ளி, குன்றின் மணிகள், வெண்கடுகு இது எல்லாமா சேர்ந்த கலவை உங்களோட பிரார்த்தனைகளின் பலனை அதிகப்படுத்தும். இதோட காம்பினேஷன் வேற லெவலில் இருக்கும் உங்களுக்கு. நம்மில் பலர் முருக பக்தர்கள் தான். கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை முருகனை நினைச்சாலே நீங்கள் தினமுமே முருகன் பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலே இந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானதே இந்த சஞ்சீவி புல்லு தான். உங்களோட பர பிரார்த்தனைகளோட பலனை வேற லெவலில் எடுத்து கொண்டு போய் கொடுக்கும், உயிர் துடிப்போட வச்சுக்கும். நீங்கள் எந்த விரதம் மேற்கொண்டிருந்தாலும் இதையும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. சஞ்சீவி புல் இதில் காமிச்சிருக்க அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிடும். இதை நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த செட்டில் வச்சா போதும். உங்களோட பீரோ, உங்களோட ஹேண்ட்பேக்கு, பர்ஸு எதில் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எந்தெந்த இடம்லாம் உயிர் துடிப்போடு இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே சஞ்சீவி புல்லை வச்சுக்கலாம். உடல் நலம் சரியில்லாமல் யாராவது இருந்தாங்கன்னா சஞ்சீவி புல்லை தாயத்தாவும் கட்டி அணிந்து கொள்ளலாம். ரொம்ப அழகான காம்பேக்டாக பார்த்து பார்த்து ரெடி பண்ண காம்போ இது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நற்பவி, நன்றி, வணக்கம். தமிழ்கடவுள் முருகனை போற்றுவோம்.